சொல்லுங்களா, நான் இப்போ குண்டு பையனை பற்றி ஒரு பாட்டு பாட போகிறேன். அந்த பாட்டில் எப்படி அந்த குண்டு பையன் கீழே விழுந்து துண்டு துண்டாக உடையிறான்னு நம்ம பாடி தெரிஞ்சுப்போமா? குண்டு பையன் சுண்டுவான் செவற்றின் மேலே உட்கார்ந்தான், சுண்டு கீழே விழுந்தானே துண்டு துண்டாய் உடைந்தானே, தூக்கி நிறுத்த முடியலையே, ராஜா வந்தும் முடியலையே, ராணுவம் வந்தும் முடியலையே. பிள்ளைங்களா, இப்போ நம்ம குண்டு பையன் சுண்டுவை பற்றி பாட்டு பாடணும்ல, இந்த பாட்டு நம்ம மியூசிக்கோடு சேர்ந்து கைத்தட்டி பாடலாமா?
குண்டு பையன் சுண்டுவாம் சுவற்றின் மேலே உட்கார்ந்தான். சுண்டு கீழே விழுந்தானே, துண்டு துண்டாய் உடைந்தானே, தூக்கி நிறுத்த முடியலையே, ராஜா வந்தும் முடியலையே, ராணுவம் வந்தும் முடியலையே. குண்டு பையன் சுண்டுவாம் சுவற்றின் மேலே உட்கார்ந்தான். சுண்டு கீழே விழுந்தானே, துண்டு துண்டாய் உடைந்தானே, தூக்கி நிறுத்த முடியலையே, ராஜா வந்தும் முடியலையே, ராணுவம் வந்தும் முடியலையே. குதித்து குதித்து ஓடும் குதிரையதோ பாராய், அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ
காலையிலே எழுந்திரு, கடவுளை நீயும் வணங்கிடு, காலை கடனை முடித்திடு.
ரயில் வண்டி, குப்ப குப்ப ரயில் வண்டி.